Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தாள்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூன் ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகாசி இருபத்தி ஆறு. அதே போல் கிழமை இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். தெரியாதவங்க இன்றைக்கி தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி வைகாசி விசாகம். இந்த ரெண்டாவது மாதம் வைகாசி மாதம் வந்திருக்குல்ல, இந்த மாதத்துடைய சிறப்பே இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி விசாகம்தான். இன்றைக்கி இந்த வைகாசி விசாகத்தில் வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய ஒரு மெயின் விளக்கு ஒன்று இருக்குது. அந்த விளக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நம்ம வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய இந்த ஒரு விளக்கை இன்னைக்கு மறக்காமல் அனைவரும் ஏற்றுங்க. வைகாசி விசாகத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதிலே சொல்லியிருந்த ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவை வந்து நான் அடுத்து போடுவேன்னு. அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் வைகாசி விசாகத்தில் என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்துக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு பரிகாரத்தை வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த விளக்கு பரிகாரம் வந்து ரொம்ப வந்து சிம்பிள் தாங்க. ரொம்ப பெருசாலாம் வந்து இருக்காது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க விளக்கு பரிகாரம்னா பெருசாக இருக்கணும்ன்ட்டு, அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய விளக்கு இந்த விளக்கு. இதை நீங்கள் ஏற்றுறதுனால உங்களுடைய லைஃப் ஸ்டைல் நிறைய மாறும். முருகனை நினைத்தாவே கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம். அப்படி உணர்ந்திருந்தால் முருகனை கண்டிப்பாக நாம் விட்டுற மாட்டோம், முருகனை பிடித்துக்கிட்டே போவோம். அந்த மாதிரி முருக பக்தர்களுக்கு நிறைய அதிசயம் முருகன் நடத்தியிருப்பார். அந்த மாதிரியான அதிசயம் நடந்திருக்கிறவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு நடத்தின அதிசயத்தை கீழே கமெண்டில் தெரிவிங்க. மற்றவங்களும் முருகனை பற்றிய அதிசயம் நடத்தினதெல்லாம் தெரிஞ்சு முருகனுடைய பக்தராக மாறட்டும். சரி, இப்போ வைகாசி விசாகம் இன்னைக்கு இன்னைக்கு வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய அந்த விளக்கை பற்றி சொல்கிறேன். ஸோ அந்த விளக்கை ஏற்றுவதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு விளக்கேற்றிருங்க. முருகப்பெருமான் இந்த பூமியில் அவதாரம் செய்த நாள் தான் இன்று வைகாசி விசாகம். இந்த திருநாள் கோலாகலமாக எல்லா முருகன் கோவில்கள்லையும் கொண்டாடப்படும். முருக பக்தர்கள் எல்லாருமே இன்றைக்கெல்லாம் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்ய போய்கிட்டே இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக அறுபடை வீட்டுக்கெல்லாம் செல்லுவாங்க. இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனை சென்று இன்று தரிசனம் செய்ய வேண்டுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் எல்லாராலையுமே இப்படி பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்வது என்பது இயலாத ஒன்று. இருந்தாலும் விசாக நட்சத்திரமான இன்று இப்படி பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது.
கூட்ட நெரிசலில் செல்ல முடியாது என்பவங்க, வயதானவங்க, குழந்தைகள் எல்லாருமே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே என்று முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. அந்த முருகப்பெருமானுடைய ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று வைகாசி விசாகத்தில் வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்வது, முருகப்பெருமானுடைய மனம் குளிர முருகனை வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான வழிபாடு ஒன்று இருக்குது. அந்த வழிபாட்டை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதை தெளிவாக வந்து பாருங்கள். என்ன சொல்லியிருக்கணும் அதை அப்படியே வந்து பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு பிடித்தமான விளக்கு இன்றைக்கி ஏற்ற போகிறோம், அதுதான் நாம் பண்ண போகிறோம். இன்று வைகாசி விசாகம் திருநாள் வந்து காலையிலேருந்தே வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி அதிகாலை வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆனதுனால நாம் இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு குளிக்காமல் இருந்தால் குளித்து முடித்துடணும். அப்புறம் நாள் என்னங்கிறது தெரிஞ்சுட்டு விரதத்தையும் தொடங்கி விடணும். இன்றைக்கி நாள் முழுக்க விரதம் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது தான். வெறும் நீராக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், இல்லை எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணீரை மட்டும் கொடுத்து விரதம் இருக்கலாம். ஆனால் விரதம் இருக்கிறது உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தது, உங்களுடைய விருப்பம். ஸோ பார்த்துக்கோங்க. இன்று மாலை ஆறு மணிக்கு பூஜரையில் இருக்கக்கூடிய முருகன் இருக்கிறார்ல, உங்கள் வீட்டு பூஜரையில் அந்த முருகனுடைய உருவப்படத்தை துடைத்து அதுக்கு செவ்வரளி பூக்களை சாத்தி அலங்காரம் வந்து செய்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் மறக்காமல் அதற்கு அபிஷேக ஆராதனை செய்யுங்க. வேல் இருக்கிறவங்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக நாம் செய்யணும். பஞ்சாமிர்தத்தில் வேலுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம் முருகனுக்கு. அதுவும் முருகனுக்கு இன்னொன்று என்ன பிடிக்கும்னா தேனும் தினைமாவும். இந்த தேன் தினைமாவோடு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா பிசைந்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மாவிளக்கு மாதிரி உருண்டை மாதிரி ஆயிரும். அந்த உருண்டையை வந்து ரெடி பண்ணி அந்த மாவிளக்கில் தான் வந்து இன்றைக்கி நாம் விளக்கு போடணும். அந்த விளக்கில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகப்பெருமானுக்கு முன்பு விளக்கை ஏற்றி வைத்திடணும். அப்புறம் முருகப்பெருமானிடம் என்ன வரம் கேட்டாலும் அது உடனே கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து விட்டு வழிபாடு செய்யும்போது இந்த வைகாசி விசாக திருநாளில் முருகனின் அளவில்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்று விடுவீங்க. இதுவே உங்களுக்கு பெரிய வரமாக இருக்கும். இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு கூடுதலாக முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தால் முருகன் மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும். இறுதியாக கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதான். ஸோ முருகப்பெருமானுக்கு பிரசாதமாக வைத்த அந்த விளக்கு மலை ஏறியதும், அதாவது விளக்கு அமைஞ்சதும் அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. அந்த தேனும் தினைமாவும் சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை அனைவரும் உண்ணலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லை என்றால் அந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அது இன்னும் ரொம்ப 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 நல்லது. நாம் சாப்பிட்றதை விட வாயிலா ஜீவன் சாப்பிட்டா அது ரொம்ப சிறப்பு. அதுவும் பசுவில் முக்கோடி முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால் நம்ம வந்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். பசுமாடு அப்பார்ட்மெண்ட் சைடு இல்லாதவங்க நீங்கள் அதை வீட்டிலே பிரசாதமாக சாப்பிட்லாம். ஆக்சுவலி அது உடலுக்கு ஹெல்த்தி, தேனும் ஹெல்த்தி, தினைமாவும் ஹெல்த்தி, நாட்டு சர்க்கரையும் ஹெல்த்தி, எல்லாமே ஹெல்த்தி தான். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இன்று இந்த வைகாசி விசாகத்தில் இந்த விளக்கை ஏற்றி முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் கண்டிப்பாக நிறைவேறிவிடும். அது உங்களுக்கு ஒரு உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தீராத துன்பத்தை தீர்க்க இந்த முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்லா வழிவகுக்கும். ஸோ அந்த நம்பிக்கையில் இந்த வீடியோவை வந்து இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யக்கூடிய நாளில் மைத்திர முகூர்த்த நேரம் என்ற ஒரு நேரமும் வருது. இந்த நேரமும் ரொம்ப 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 விசேஷம். இந்த நேரத்தை பற்றியும் கொஞ்சம் உங்களுக்கு சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இன்று வைகாசி விசாகத்தோடு இந்த தேதியில் மைத்திர முகூர்த்த நேரமும் நமக்கு வருது. ஸோ இந்த நேரத்தை கடன் சுமையிலிருந்து வெளிவர மைத்திர முகூர்த்தத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக்சுவலி நம்ம கலியுகத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. நாம் அதில் சிக்கிக்கொண்டு அவதிப்பட்டுட்டு இருந்தோம்னா அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த நாள் வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இது அந்த காலத்திலே சித்தர்கள் மைத்திர முகூர்த்த நேரத்தை நமக்கு கண்டுபிடித்து ஓலைச்சுவடியில் குறிப்பாக எழுதி வைத்திருக்காங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நாம் வாங்கி கடன்ல இருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைத்தா போதும், கடன் மொத்தம் படிப்படியாக சீக்கிரம் அடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இன்று ஜூன் மாதத்தில் மைத்திர முகூர்த்த நேரம் இந்த நேரத்தில் வருது. செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு, சொல்ல வேண்டிய முருகர் மந்திரம் எல்லாமே இன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் பண்ணிட்டு இந்த நேரத்தில் உங்கள் கடன் அடைக்க முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு மைத்திர முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிற டைமிங்கை சொல்கிறேன். அந்த டைமிங்கை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியா நாலு நாற்பத்தி மணிக்கு சாரி நாலு நாற்பத்தி மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரைக்கும் மைத்திர முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் மைய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இருபத்தாறுலேருந்து ஆறு ஒன்பது இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரம் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நேரமாக நமக்கு சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வாங்கி கடன்லேருந்து ஒரு சிறு தொகையை திருப்பி அடைக்கலாம். இப்போதெல்லாம் கைபேசியில் மூலமாக வசதி இருக்குது, அதாவது ஜிபே வசதி இருக்குது. நினைத்த நேரத்தில் நினைத்த நபருக்கு பணத்தை நம்மளால் கொடுக்க முடியும். நீங்கள் யாரிடம் கை நீட்டி கடன் வாங்கி உள்ளீர்களோ அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வாங்கி கடன்லேருந்து ஒரு சிறு தொகையை மேலே குறிப்பிட்டுள்ள இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் பணத்தை அனுப்பிவிடுங்க. நிச்சயமாக அந்த கடனானது கூடிய விரைவில் அடைந்துவிடும். உதாரணத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்கிறது என்றால் குறைந்தபட்சம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கடன்தாரருக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். இப்படி நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கடன் அடைப்பதற்கு வழியை இந்த பிரபஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமும். ஸோ கண்டிப்பாக இன்றைய நாளை இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கு. ஸோ அனைவரும் இந்த சிறப்பான நாளை முழுசாக பயன்படுத்தி கொண்டு பயன்பெறணும்னு சொல்லி நான் முருகன் கிட்ட கண்டிப்பாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இன்றைக்கி பயனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும், அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.